மாநில பேரிடர் மீட்புப் படையின் 6 குழுக்கள் திருச்சி, திண்டுக்கல் மாவட்டத்தில் தயார் நிலையில் உள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 2 குழுக்கள் சென்னை மற்றும் நெல்லை மாவட்டத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன என்றும், தேவைக்கேற்ப சம்பந்தப்பட்ட மாவட்டங்களுக்கு உடனே அனுப்பி வைக்க மாநில பேரிடர் மீட்புக் குழுவின் 9 குழு தயார் நிலையில் உள்ளன என்றும், நிலைமையை சமாளிக்க தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 13 குழுக்களும் தயாராக உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. யாராவது ஏதாவது உண்மைக்கு புறம்பாக பேசிக் கொண்டிருந்தால் அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருப்பதா முதலமைச்சரின் வேலை? முதலமைச்சருக்கு நிறைய பணிகள் உள்ளன என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை காட்டமாக கூறியுள்ளார். அதானி பற்றி அக்கறை உள்ள பாமக நிறுவனர் ராமதாசும் அன்புமணியும் ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளிவந்த போது ஏன் அவர்கள் வாய் திறந்து பேசவில்லை? மக்களுடைய வரிப்பணம் சுரண்டப்பட்டது, LIC பண மோசடி, தேசிய வங்கிகளுடைய பண மோசடியாகட்டும், எல்லா பணமும் எடுத்து அதானி நடத்துகின்ற பங்குச் சந்தையில் முதலீடு செய்து ஆயிரக்கணக்கான கோடிகள் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இதை பற்றியெல்லாம் மருத்துவர் ராமதாஸ் அன்புமணியும் முதலில் பேசட்டும். முதலமைச்சர் சந்தித்தாரா சந்திக்கவில்லையா என்று பிறகு பேசுவோம். யாராவது ஏதாவது உண்மைக்கு புறம்பாக பேசிக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு எல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருப்பதா முதலமைச்சருக்கு வேலை என்றும் செல்வ பெருந்தகை பேசியுள்ளார். தமிழக அரசு தனி இணையதளத்தை உருவாக்கி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு நடந்த ITI ஆசிரியர் பணி நியமனத்தில் நடந்த முறைகேடு குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு சமூக செயற்பாட்டாளர் முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு புகார் மனு அளித்துள்ளார். அதில் ஒரு காலி இடத்திற்கு 5 நபர் என்ற விகிதத்தில் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டு பணம் கொடுத்தவர்களுக்கே பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இந்த முறைகேட்டில் அப்போதைய துறை அமைச்சர் நிலோஃபர் கபில் மற்றும் துறை அதிகாரிகள் ஈடுபட்டனர். இது குறித்து அப்போதே சென்னை உயர்நீதிமன்ற நீதி உட்பட அனைவரிடமும் புகார் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே மேற்கண்ட முறைகேடுகளில் ஈடுபட்ட அரசியல் பிரமுகர்கள், அதிகாரிகள் பணம் கொடுத்து பணி நியமனம் பெற்று இன்று வரை பணிபுரிந்து வரும் ஆசிரியர்கள் உட்பட அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜாதி, மத, மொழி ரீதியாக வாக்கு சேகரிக்கும் ஊழல் நடவடிக்கையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அடங்கிய சுதந்திரமான ஆணையம் அமைக்க கோரிய வழக்கு தொடர்பாக பதிலளிக்குமாறு தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை யாராலும் சிதைக்கவோ உடைக்கவோ முடியாது என்று அக்கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இரண்டாக உடைத்து விடுவார் என்கிற அச்சம் இருக்கிறது என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் கூறினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை யாராலும் சிதைக்கவோ உடைக்கவோ முடியாது. அதற்கான சூழ்நிலையை கூட உருவாக்க முடியாது. இந்த கட்சி ஆட்சி அதிகார வேட்கையோடு மட்டுமே தொடங்கப்பட்ட கட்சி அல்ல. புரட்சிகர பாதையில் சாதி ஒழிப்பை அடிப்படை கொள்கையாக கொண்டு அதற்காக மக்களை அணிதிரட்டிய ஒரு பேரியக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றும் பாவலன் கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை விட்டு விலகியவர்கள் புதிய அமைப்பு தொடங்கியுள்ளனர். சீமானின் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலர் அக்கட்சியில் இருந்து வெளியேறி வருகின்றனர். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான கல்யாண சுந்தரம் அதிமுகவிலும் ராஜீவ்காந்தி திமுகவிலும் சில ஆண்டுகளுக்கு முன்பே இணைந்தனர். இந்நிலையில் தற்போது மேலும் சில முக்கிய நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி வருகின்றனர். சீமான் கட்சியில் இருந்து விலகிய நிர்வாகிகள் புதிய அமைப்பை தொடங்க திட்டமிட்டனர். அதன்படி நாம் தமிழர் கட்சியின் மாநில முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் வெற்றிக்குமரன், புகழேந்தி மாறன், தனசேகரன் ஆகியோர் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்ற புதிய அமைப்பை தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் வரும் 27ஆம் தேதி சிதம்பரத்தில் மாவீரர் தின பொதுக்கூட்டத்தை சீமான் தலைமையில் பிரம்மாண்டமாக நடத்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் திட்டமிட்டிருந்தனர். அதே நாளில் திருச்சியில் சீமான் கட்சிக்கு போட்டியாக மாவீரர் பொதுக்கூட்டத்தை நடத்த அக்கட்சியில் இருந்து விலகி தனி அமைப்பை தொடங்கிய தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தினர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த மாவீரர் தின பொதுக்கூட்டத்தில் சீமானுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கு மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அந்த பொதுக்கூட்டத்திற்கு சீமானுக்கு போட்டியாக தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகனை அழைத்து வந்து பங்கேற்க வைக்கவும் அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். பெண் எஸ்பிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் காவல்துறை ஐஜி முருகன் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜரானார். இதனால் அவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்ட் ரத்து செய்து வரும் டிசம்பர் 26ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் அதிக மழை வந்தாலும் அதை எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளதாக முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். அனைத்து மாவட்ட ஆட்சியரும் தயார் நிலையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் மண்டலம் வாரியாக தயார் நிலையில் அதிகாரிகள் உள்ளதாகவும் முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். மதுரையில் எய்ம்ஸ் கட்டிடப் பணி முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. மருத்துவக் கல்லூரி, மாணவ மாணவிகள் விடுதி, வெளிநோயாளிகள் மற்றும் குறிப்பிட்ட உள்நோயாளிகளுக்கான மருத்துவமனை கட்டடப் பணிகள் முடிந்து 2025ஆம் ஆண்டு டிசம்பரில் செயல்பட தொடங்கும் என்று.